Mahanadhi சீரியல்ல இன்னிய எபிசோட்ல நாம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த தருணம், அதாவது யமுனா, nivin இவங்க 2 பேருமே கல்யாண கோலத்துல வீட்டுக்கு வர்ற அந்த காட்சிகள் தான். இப்ப கார்ல நம்ம காவேரி முதல்ல இறங்குறாங்க. நர்மதா தான் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அப்படியே சிரிக்கிறாங்க. ஆனா பின்னாடியே நிவினும் யமுனாவும் கல்யாண கோலத்துல இறங்குறத பார்த்துட்டு உடனே நர்மதா வீட்டுக்குள்ள போயிட்டு எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு வராங்க. எல்லாருக்குமே இது மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. இங்க நம்ம யமுனாவோட அம்மா பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம யமுனாவை போட்டு அடி பொல பொலன்னு பொளக்குறாங்க. இப்படி பண்றதுக்கு நீ எங்கேயாச்சும் செத்து போலாண்டி அப்படி இப்படின்னு பயங்கரமா போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. கூடவே சேர்த்து நிவினையும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா யமுனா இருந்துகிட்டு நிவினை திட்டாதீங்க, நான் தான் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு யமுனா சொல்ல, இப்படி சொல்றியேடி உனக்கு வெக்கமா இல்லையா, கட்டாய தாலி வாங்கியிருக்கேன்னு இப்படி மானங்கெட்டு போய் சொல்றியே, இதுக்கு நீ தூக்குல தொங்கி இருக்கலாம் அப்படி இப்படின்னு பாத்தீங்கன்னா யமுனாவை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏண்டி இப்படி நீ தான் சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தனா அதையே உன் தங்கச்சிக்கையும் பண்ணி வச்சிருக்கியா, நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியையும் விட்டு வைக்கல, போட்டு பொல பொலன்னு பொளந்துட்டு கடைசியா நம்ம விஜய் கிட்டயே வந்துடுறாங்க. ஏங்க தம்பி ஏன் இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயையும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து விஜயோட தாத்தா பாட்டி எல்லாமே அங்க வந்துடுறாங்க. அங்க பார்த்தா சூழ்நிலையே மாறி இருக்கு. இப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாப்புல உங்க பேரன் அப்படின்னு அவங்க கிட்ட நம்ம காவேரியோட அம்மா பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்ப என்ன நடந்ததுன்னே தெரியாம எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல விஜயால பொறுக்க முடியல. உடனே பாத்தீங்கன்னா காவேரியோட அம்மா சாரதாவை முதல் முறையா நம்ம விஜய் அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கிறாப்புல. எல்லாருக்குமே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா காவேரிக்கும் ஆச்சரியமா இருக்கு, அதை விட இந்த raagini க்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு, என்ன அத்தைன்னு கூப்பிடுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம விஜய் நடந்த விஷயத்தை எல்லாமே ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல. இந்த மாதிரி இங்க வார்த்தைக்கு வார்த்தை செத்து போலாம் செத்து போலாம்னு சொன்னீங்களே, உண்மையாலுமே உங்க பொண்ணை நாங்க சாவுல இருந்து காப்பாத்தி தான் அழைச்சிக்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி உங்க பொண்ணு உங்க வீட்டுல இருக்கிற தூக்க மாத்திரை எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிட்டுட்டா, சாப்பிட்டு அன்கான்சியஸ் நிலைமைக்கு போயிட்டா, nivin தான் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்ணா, 2 நாள் ஆஸ்பத்திரியில தான் இருந்தா அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.